ஓம் சாந்தி. 28/11/2024. பிகே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். உங்களுடைய மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்து கொள்ள வேண்டும். அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு இருக்க வேண்டும். அனைத்தையும் பிரபுவிடம் அர்ப்பணம் செய்துவிட வேண்டும். இது போன்ற தாரணை செய்பவர்கள்தான் முழுமையான ஞானி ஆத்மாக்கள் என்று கூற முடியும். அவர்களுடைய அடையாளம் இதுதான். சத்தியம், சிவம், சுந்தரம் என்று கூறப்படுகின்றது. நாம் சத்தியமாக இருக்கின்றோம், அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம் மற்றும் நம்முடைய ஆத்மாவை அழகாக மாற்றிக்கொண்டிருக்கின்றோம். அதே போன்று பாபா உண்மையாக இருக்கின்றார், அழகாக இருக்கின்றார், அனைவருக்கும் நன்மையை செய்யக்கூடியவராக இருக்கின்றார், நம்முடைய ஆத்மாவை அழகுபடுத்துகின்றார். சத்தியமான ஞானம் நமக்கு கிடைத்துவிட்டது. பிரபுவை சந்தித்து விட்டோம். நாம் பல பிறவைகளாக அலைந்து கொண்டிருந்தோம். நம்முடைய தேடுதல் முடிந்துவிட்டது. பக்தியின் பலனும் நமக்கு கிடைத்துவிட்டது. முழுமையான ஞானத்தை பாபா நமக்கு கொடுத்து விட்டார். ஆகவே உங்களுடைய மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய மனம் எங்கு அலைந்து கொண்டிருக்கின்றது என்பதை சோதித்து பாருங்கள். தேவையற்ற பிரச்சனைகள், கேள்விகளுக்கு பின்னால் செல்கின்றதா? காமம், கோபம், அபிமானம் இது போன்ற விகாரங்களுக்கு பின்னால் சென்று கொண்டிருக்கின்றதா? மோகம், பேராசைக்கு பின்னால் செல்கின்றதா? அல்லது வெறுப்பு, பொறாமை இது போன்ற விஷயங்களில் சிக்கிக்கொண்டு நம்முடைய எண்ணங்களை விரயமாக்கி கொண்டிருக்கின்றோமா என்பதை சோதித்து பாருங்கள். இதுவரை நாம் நம்முடைய மனதை அமைதியாக வைத்து கொள்ள முடியவில்லையோ அதுவரை சக்திசாலியாக ஆக முடியாது. உண்மையான ஈஸ்வரிய சுகத்தையும் அனுபவம் செய்ய முடியாது. ஈஸ்வரிய சுகங்களின் அனுபவம் எப்பொழுது கிடைக்கும் என்றால், எப்பொழுது நம்முடைய மனதை நாம் அமைதியாக வைத்துக் கொள்கின்றோமோ அப்பொழுது ஈஸ்வரிய சுகங்களை அனுபவம் செய்ய முடியும். நம்மிடம் ஞான ரத்தினங்கள் இருக்கின்றன. அதில் சக்திசாலியான ஈஸ்வரிய மகா வாக்கியத்தை நம்முடைய புத்தியில் வைத்து கொள்ள வேண்டும். அவ்யக்த முரளியில் அதிகமான பாயிண்ட்ஸ் நமக்கு கிடைக்கின்றது. அதை குறிப்பெடுத்து நினைவு செய்து கொண்டே இருங்கள். ஞானத்தினுடைய ஒவ்வொரு பாயிண்ட்ஸும் நம்முடைய அஸ்திர சஸ்திரங்களாகும். இந்த ரத்தினங்கள் அநேக விதமான வீணான விஷயங்களை சமாப்தம் செய்துவிடும். ஞான வளத்தின் மூலமாக வீணானதை சமாப்தம் செய்துவிட முடியும். எதை பற்றி சிந்திக்கின்றீர்களோ ஒரு நிமிடம் தனிமையில் அமர்ந்து கொண்டு சோதித்து பாருங்கள். இதை நாம் இப்பொழுது சிந்திக்க வேண்டுமா? நம்முடைய குஷியை அபகரிக்கக்கூடிய விஷயமா இது? அவ்வளோ பெரிய விஷயமா என்று சிந்தித்து பாருங்கள். உங்களுடைய அமைதியை அபகரிக்கக்கூடிய விஷயங்களை நாம் சிந்திக்க வேண்டுமா? சிறு சிறு விஷயங்களை சகஜ ரூபத்தில் சமாப்தம் செய்து விடுங்கள். அதை பற்றி சிந்திக்காதீர்கள். அதற்கான சமயம் இதுவல்ல.
ஞான சிந்தனை செய்யுங்கள். எனக்கு அனைத்தும் நன்மைதான் ஏற்படும். ஒவ்வொரு விஷயத்திலும் நன்மை அடங்கியிருக்கின்றது. ஏனென்றால் உலகத்திற்கே நன்மையை செய்யக்கூடிய பகவான் என்னுடன் இருக்கின்றார். இது போன்ற எண்ணங்கள் மூலமாக உங்களுடைய மனதை எப்பொழுதும் அமைதியாக வைத்து கொள்ள முடியும். அதிகமான சிந்தனைகள் ஏற்பட்டால் அதை பாபாவிடம் அர்ப்பணம் செய்துவிடுங்கள். உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள். பாபா சக்திசாலியானவர். அவர் என்னுடைய பிரச்சனைகளை சமாப்தம் செய்து விடுவார். அவரிடம் நான் அர்ப்பணித்து விட்டேன். முழு உரிமையுடன் அதிகாரத்துடன் பாபாவுடன் பேசுங்கள். பாபா, இது உங்களுடைய காரியம், நீங்கள் சரி செய்ய முடியும், சரி செய்து விடுங்கள் பாபா என்று நம்பிக்கையுடன் கூறுங்கள். பாபா நிச்சயம் சரி செய்து விடுவார். பாபா இந்த பூமிக்கு குழந்தைகளுக்காகத்தான் வந்திருக்கின்றார். இதை புரிந்து கொள்ளுங்கள். பலவிதமான எண்ணங்கள் கலியுகத்தில் உருவாகலாம். விகார வாசனையின் எண்ணங்கள், மற்றவர்களை பார்ப்பதனால் ஏற்படக்கூடிய எண்ணங்கள், இது போன்ற எண்ணங்கள் உருவாகும் பொழுது ஞானத்தை பிரயோகம் செய்யுங்கள். நான் சம்பூர்ண தூய்மையாக வேண்டும். 63 பிறவிகளாக விகாரத்திற்கு பின்னால் விஷம் நிறைந்த வாசனையில் நான் மூழ்கியிருந்தேன். பல பிறவிகள் விகாரத்தில் விழுந்திருந்தேன். இப்பொழுது இவை அனைத்திலிருந்தும் நான் விடுபட வேண்டும். தெய்வீகத்தன்மையை எனக்குள் நான் வளர்த்து கொள்ள வேண்டும். இதுவரை நான் எதுவெல்லாம் செய்து வந்தேனோ அதை நான் இப்பொழுது செய்ய மாட்டேன். உலகத்தில் இருப்பவர்கள் செய்வதை நான் செய்யக்கூடாது. என்னுடைய வாழ்க்கை தனிப்பட்டது, என்னுடைய வழி தனிப்பட்டதாகும். தூய்மையின் மார்க்கத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். பாபா எனக்கு படகோட்டியாக, என்னுடைய பாதுகாவலனாக என்னை அழைத்துச் சென்று கொண்டிருக்கின்றார். என்னை சக்திசாலியாக மாற்றக்கூடிய மார்க்கத்தை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். அதன் வழியில் நடந்து கொண்டிருக்கின்றேன். இது ஈஸ்வரிய மார்க்கமாகும். சுயம் சத்குரு இந்த வழியை எனக்கு காண்பித்திருக்கின்றார். நான் அதை முழுமையாக பின்பற்றி நடக்க வேண்டும். நாலாபுறமும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். எதையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இது போன்ற ஞான ரத்தினங்கள் மூலமாக உங்களுடைய எண்ணங்களையும் மனதையும் அமைதியாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் நம்மை சக்திசாலியாக மாற்றிக்கொள்வோம். முழு நாளும் ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை பாப்தாதாவிற்கு அழைப்பு கொடுப்போம். பாப்தாதா இருவரும் மேலே இருந்து கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். மெதுமெதுவாக கீழே இறங்கி வந்து நம் முன்னால் அமர்ந்து கொள்கின்றார்கள். பாபா அவருடைய வரம் தரக்கூடிய கரங்களை நம் தலைமீது வைக்கின்றார். வரங்களை வழங்கக்கூடிய வல்லனின் கரங்கள் என் தலைமீது இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்யுங்கள். பாபாவிடம் திருஷ்டியை பெற்றுக்கொள்ளுங்கள். நான் தனிமையில் இல்லை, சர்வ சக்திவான் எனக்கு துணையாக இருக்கின்றார் என்ற அனுபவத்தை செய்யுங்கள். இன்று முழு நாளும் பாபாவிற்கு அடிக்கடி அழைப்பு கொடுத்து வரங்களை பெற்றுக்கொண்டு திருஷ்டியை பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை ஆனந்தமயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். ஓம் சாந்தி.